ஓம் அப்பா போற்றி.
ஓம் அப்பா போற்றி.
ஓம் அரணே போற்றி.
ஓம் அரணே
ஓம் அமுதே போற்றி.
ஓம் அமுதே போற்றி.
ஓம் அழகே போற்றி.
ஓம் அழகே அத்தா போற்றி.
ஓம் அத்தா போற்றி. ஓம் அற்புதா போற்றி.
ஓம் அற்புதா
ஓம் அறிவா போற்றி.
ஓம் அறிவா
ஓம் அம்பலா போற்றி.
ஓம் அம்பலா
ஓம் அரியே போற்றி.
ஓம் அரியே
ஓம் அருந்தவா போற்றி.
ஓம் அருந்தவா
ஓம் அணிவே போற்றி.
ஓம் அணுவே ஓம் அண்டா
ஓம் அண்டா போற்றி. ஓம் ஆதியே போற்றி.
ஓம் ஆதியே போற்றி.
ஓம் ஆரங்கா போற்றி.
ஓம் ஆரங்கா போற்றி.
ஓம் ஆர் அமுதே போற்றி.
ஓம் ஆர் அமுதே ஓம் ஆரணா ஓம் ஆண்டவா
ஓம் ஆரணா போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் ஆலவாயா போற்றி.
ஓம் ஆலவாயா ஓம் ஆரூரா ஓம் இறைவா ஓம் இடவா ஓம் இன்பா ஓம் ஈசா ஓம் உடையாய் ஓம் உணர்வே ஓம் உயிரே ஓம் ஊழியே ஓம் என்னே ஓம் எழுத்தே ஓம் எண்குணா ஓம் எழிலா ஓம் எலியா
ஓம் ஆரூரா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இடவா போற்றி. ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் என்னே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் எண்குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எலியா போற்றி. ஓம் ஏகா போற்றி.
ஓம் ஏகா
ஓம் எழிலிசையே போற்றி.
எழிலிசையே
ஓம் ஏருந்தா போற்றி.
ஏருந்தா போற்றி.
ஓம் ஐயா போற்றி.
ஓம் ஐயா ஓம் ஒருவா போற்றி.
ஓம் ஒருவா போற்றி. ஓம் ஒப்பிலா போற்றி.
ஓம் ஒப்பிலா ஓம் ஒளியே
ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி.
ஓம் ஒளியே
ஓம் ஓங்காரா போற்றி.
ஓங்காரா
ஓம் கடம்பா போற்றி.
கடம்பா
ஓம் கதிரே போற்றி.
கதிரே
ஓம் கதியே போற்றி.
கதியே
ஓம் கனியே போற்றி.
கனியே
ஓம் கலையே போற்றி.
கலையே
ஓம் காருணியா போற்றி.
காருண்யா குருவே
ஓம் குறியே போற்றி. ஓம் குருவே போற்றி.
குருவே
ஓம் குணமே போற்றி.
குணமே
ஓம் கூத்தா போற்றி.
கூத்தா
ஓம் சடையா போற்றி.
சடையா
ஓம் சங்கரா போற்றி.
சங்கரா
ஓம் சதுரா போற்றி.
சதுரா
ஓம் சதாசிவா போற்றி.
சதாசிவா
ஓம் சிவமே போற்றி.
சிவமே
ஓம் சிரமமே போற்றி.
சிரமமே சித்தா சீரா சுடரே சுந்தரா
ஓம் சித்தா போற்றி. ஓம் சீரா போற்றி. ஓம் சுடரே போற்றி. ஓம் சுந்தரா போற்றி. ஓம் செல்வா போற்றி.
செல்வா
ஓம் செங்கனா போற்றி.
செங்கனா செம்பனா சொல்லே ஞாயிறே நாணமே தமிழே தத்துவா
ஓம் செம்பொனா போற்றி. ஓம் சொல்லே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் நாணமே போற்றி. ஓம் தமிழே போற்றி. ஓம் தத்துவா போற்றி. ஓம் தலைவா போற்றி.
தலைவா தந்தையே
ஓம் தந்தையே போற்றி. ஓம் தாயே போற்றி.
தாயே
ஓம் தாண்டவா போற்றி.
தாண்டவா திங்களே
ஓம் திங்களே போற்றி. ஓம் திசையே போற்றி.
திசையே
ஓம் திரிசூலா போற்றி.
திரிசூலா
ஓம் துணையே போற்றி.
துணையே தெளிவே
ஓம் தெளிவே போற்றி. ஓம் தேவதேவா போற்றி.
தேவதேவா
ஓம் தோளா போற்றி.
தோளா
ஓம் நமச்சிவாயா போற்றி.
நமச்சிவாயா நண்பா நச்சுண்டா
ஓம் நண்பா போற்றி. ஓம் நச்சுண்டா போற்றி. ஓம் நான் மறையே போற்றி.
மறையே போற்றி.
ஓம் நிறைவே போற்றி.
ஓம் நிறைவே.
ஓம் நினைவே போற்றி.
நினைவே.
ஓம் நீலகண்டா போற்றி.
நீலகண்டா.
ஓம் நெறியே போற்றி.
நெறியே.
ஓம் பண்ணே போற்றி.
பண்ணே.
ஓம் பித்தா போற்றி.
பித்தா.
ஓம் புனிதா போற்றி.
புனிதா.
ஓம் பூரணா போற்றி.
பூரணா.
ஓம் பெரியோய் போற்றி.
பெரியோய்.
ஓம் பொருளே போற்றி.
பொருளே.
ஓம் பொங்கரா போற்றி.
பொங்கரா.
ஓம் மணியே போற்றி.
மணியே.
ஓம் மதிசூடியே போற்றி.
மதிசூடியே.
ஓம் மருந்தே போற்றி.
மருந்தே.
ஓம் மலையே போற்றி.
மலையே.
ஓம் மஞ்சா போற்றி.
மஞ்சா.
ஓம் மணாளா போற்றி.
மணாளா.
ஓம் மெய்யே போற்றி.
மெய்யே.
ஓம் முகிலே போற்றி.
முகிலே.
ஓம் மூத்தா போற்றி.
மூத்தா.
ஓம் முதல்வா போற்றி.
முதல்வா.
ஓம் வாழ்வே போற்றி.
வாழ்வே.
ஓம் வைப்பே போற்றி.
வைப்பே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.